ஐம்பதாயிரமா? எலுமிச்சையில் குழந்தை வரம் கிடைக்கும் அதிசயம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள ஒட்டனந்தல் கிராமத்தில் மலைக்குன்றின் மீது வீற்றிருக்கிறது மிகவும் பழமை வாய்ந்த ரத்தினவேல் முருகன் கோயில். இங்கு மூலவராக ஐந்தடி உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கும் முருகனின் வேலைத்தான் பக்தர்கள் வழிபட்டு செல்கின்றனர். இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி இருபத்து மூன்றாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஒன்பது நாள் திருவிழாவிலும் ஒவ்வொரு நாளும் ரத்தினவேல் முருகன் கோயிலில் இருக்கும் ஐந்தடி உயர வேலில் ஒவ்வொரு எலுமிச்சை பழம் சொருகி வைக்கப்பட்டு பக்தர்களால் வழிபாடு நடத்தப்பட்டு வந்தது. இந்த ஒன்பது நாள் திருவிழாக்களிலும் வைத்து வழிபாடு நடத்தப்பட்ட ஒன்பது எலுமிச்சை பழங்களையும் ஏலம் விடும் நிகழ்ச்சி நள்ளிரவு நடைபெற்றது. இக்கோயில் பங்குனி உத்திர திருவிழாவும் எலுமிச்சை பழம் ஏலமும் பழங்காலம் தொட்டு நடைபெற்று வருகிறது. இந்த வேலில் சொருகப்பட்ட இந்த எலுமிச்சை பழங்களை ஏலத்தில் எடுக்க சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், சேலம், பெரம்பலூர், திருச்சி, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டனர். குறிப்பாக திருமணம் ஆகாதவர்கள், குழந்தையில்லா தம்பதியினர், வியாபாரிகள் இந்த பழத்தை எப்படியாவது ஏலம் எடுத்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் ஏலம் பல்வேறு பூஜைகளுக்கு பிறகு கோயில் பூசாரி ஒரு வினோத வழிபாடு நடத்துகிறார். ஆணி பதித்த காலணியின் மீது ஏறி நின்றபடிதான் எலுமிச்சை பழங்களை ஏலம் விட தொடங்குகிறார். ஒன்பது நாள் திருவிழாவில் வைத்து பூஜை செய்யப்பட்ட ஒன்பது எலுமிச்சை பழங்களும் ஒவ்வொன்றாக ஏலம் விடப்பட்டது. ஒவ்வொரு எலுமிச்சை பழமும் நூறு ரூபாய்க்கு தொடங்கி ஆயிரம் ஆயிரமாக உயர்த்தி கொண்டே செல்லும் பக்தர்கள் ஒரு கட்டத்தில் போட்டி போட்டுக்கொண்டு ஏலம் கேட்கின்றனர். இதில் அதிகபட்சமாக முதல் நாள் திருவிழாவில் வைத்து பூஜை செய்யப்பட்ட எலுமிச்சை பழத்தை ஐம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் தீக்கொளத்தூரை சேர்ந்த அருள்தாஸ் கனிமொழி தம்பதி ஏலத்தில் எடுத்தனர். அதன் பின்னர் இரண்டாம் நாள் திருவிழாவில் வைத்து பூஜை செய்யப்பட்ட எலுமிச்சை பழம் இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறுக்கும், மூன்றாம் நாள் எலுமிச்சை பழம் நாற்பத்தி இரண்டாயிரத்து நூறுக்கும், நான்காவது நாள் எலுமிச்சை பழம் பத்தொன்பதாயிரத்துக்கும், ஐந்தாம் நாள் எலுமிச்சை பழம் பதினோராயிரத்திற்கும், ஆறாம் நாள் எலுமிச்சை பழம் முப்பத்து நான்காயிரத்திற்கும், ஏழாம் நாள் எலுமிச்சை பழம் இருபத்து நான்காயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும், எட்டாம் நாள் எலுமிச்சை பழம் பதிமூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், ஒன்பதாம் நாள் எலுமிச்சை பழம் பதினைந்தாயிரத்திற்கும் என மொத்தமுள்ள ஒன்பது எலுமிச்சை பழங்களும் இரண்டு லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து நூறு ரூபாய்க்கு ஏலம் போனது. நள்ளிரவு தொடங்கி விடிய விடிய நடைபெற்ற ஏலத்தில் எலுமிச்சை பழம் எடுத்த தம்பதியினர் ஈரத்துணியோடு வந்து கோயில் பூசாரியை வணங்கிய பின்னர் ஏலம் எடுக்கப்பட்ட எலுமிச்சை பழத்துடன் கோயில் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனை மலைக்குன்றின் மீது அமர்ந்திருக்கும் ரத்னவேல் முருகன் கோயில் மூலவர் முன்பு ஏலமெடுத்த தம்பதி வேலின் முன் அமர்ந்து பிரசாதத்துடன் எலுமிச்சை பழத்தை சாப்பிட்டுவிட்டு முருகனிடம் மனமுருகி வழிபாடு நடத்திவிட்டு செல்கின்றனர்.